வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்ட மசோதா எதிர்க்கட்சிகளின் அமளிக்கிடையே மக்களவையில் நிறைவேற்றம். ஆன்லைன் விளையாட்டால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி கடந்த இரண்டரை ஆண்டுகளில் முப்பத்தி இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டதாக மத்திய அரசு தகவல். நிதி மோசடி மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதியுதவி உள்ளிட்ட முறைகேடுகளில் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தொடர்பு. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குற்றச்சாட்டு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் தலை சிறந்த தலைவராக திகழ்வார். பிரதமர் narendramodi பதிவு. பிரதமர், மத்திய அமைச்சர்கள், கூட்டணி கட்சி எம்பிக்கள் முன்னிலையில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார் சி பி ராதாகிருஷ்ணன். குற்ற வழக்கில் தண்டனை பெற்று முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்க வகை செய்யும் புதிய சட்ட மசோதா மக்களவையில் தாக்கல் செய்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. ஜூன் மாதத்தில் இருபத்தி ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் பேர் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் இணைந்து சாதனை. தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தகவல். சத்தீஸ்கரில் இருபத்தி ஒன்பது மாவோயிஸ்டுகள் சரண். ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டவர்களும் காவல்துறையினரிடம் ஆயுதங்களை ஒப்படைத்தனர். இந்தியா ரஷ்யா இடையேயான நட்புறவு தொடர்ந்து மேம்பட்டு வருகிறது. ரஷ்ய தூதரக கூட்டமைப்பின் துணைத் தலைவர் ரோமன் பாபுஷ்கின் பெருமிதம்.
ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்து சவால் விட்ட தென்மலை மாவீரர் ஒண்டி வீரனின் நினைவு நாளில் வீரவணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. பூலித்தேவரின் படைத்தளபதியாக இருந்து தனி ஒருவராக ஆங்கிலேய படைகளை வீழ்த்தியவர் ஒண்டி வீரன். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவுக்கு வெண்கலப் பதக்கம். இனி விரிவான செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா மக்களவையில் இன்று நிறைவேறியது. ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றினார். அப்போது கடந்த பதினோரு ஆண்டுகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை மாபெரும் வளர்ச்சியடைந்திருப்பதாக கூறினார். இந்த துறையில் ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பணியாற்றி வருவதையும் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகள் சமூகத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இது நிதி மோசடிக்கும் நிதி சார்ந்த முறைகேடுகளுக்கும் வழிவகுப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். மேலும் தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி திரட்டுவதற்கான செயல்களும் ஆன்லைன் விளையாட்டுகள் மூலம் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்ட அவர், கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஆன்லைன் விளையாட்டுகளால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி முப்பத்தி இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். எனவே இணையதள விளையாட்டுகள், ஆன்லைன் சமூக விளையாட்டுகள் மற்றும் ஆன்லைன் பண விளையாட்டுகள் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
मनी गेम्स के कारण एक एडिक्शन हो जाता है, जिंदगी भर की बचत गेम में उड़ा दी जाती है। फ्रॉड और चीटिंग एल्गोरिदम्स ऐसे होते हैं कि पता नहीं चलता कि कौन किसके साथ खेल रहा है, और एल्गोरिदम्स ओपेक एल्गोरिदम्स होते हैं, हार निश्चय हो जाती है। फाइनेंशियल लॉसेस, मान्यवर अध्यक्ष जी, कई परिवार नष्ट हुए, एक्सट्रीम केसेस हुए, सुसाइड भी हुई, और इस बिल में भी प्राथमिकता दी गई है, प्राथमिकता दी गई है समाज के कल्याण को, और समाज में जो बहुत एक बड़ी बुराई आ रही है उससे बचने के लिए ये बिल लाया गया। मान्यवर अध्यक्ष जी, मैं रिक्वेस्ट करूंगा इस हाउस से इसको यूनानिमसली पास करें।
மக்களவையில் இன்று நிறைவேறிய ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்ட மசோதாவில் பின்வரும் பின்வரும் சாராம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த புதிய மசோதா புதிய மின்னணு விளையாட்டுகள், ஆன்லைன் சமூக விளையாட்டுகளை ஊக்குவிப்பதுடன் பணத்தின் அடிப்படையிலான ஆன்லைன் விளையாட்டுகளையும் தடை செய்கிறது. இளையோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதி அளிப்பதுடன் சமூகத்திற்கு தீங்கு ஏற்படாமல் இருக்க போதிய பாதுகாப்பை இம்மசோதா அளிக்கிறது. தொழில்நுட்பத்தை பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை உறுதி செய்வதுடன் நுகர்வோர் மற்றும் நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்துகிறது. பணம் அடிப்படையிலான ஆன்லைன் விளையாட்டுக்கான செயலி மூலம் இளையோர் தவறான வழியில் செல்வதை தடுக்கவும், பணம் திரும்ப கிடைக்கும் என்ற பொய்யான வாக்குறுதிகள் போன்ற தவறான நடைமுறைகளிலிருந்து மக்களை பாதுகாக்கவும்
நாளைக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன் அந்த மெசேஜை. அப்புறம் போய் சொன்னேன் உங்களாண்ட உங்கள்கிட்ட நான் லீவ் போடுங்க மேடம். ஆமாங்க, நான் நல்லா இருந்தேன். இன்னைக்கு வந்துட்டாரு, பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வந்துட்டா நான் லீவ் போடுங்க.
ஆன்லைன் பண விளையாட்டுகளை வழங்குதல் மற்றும் ஏற்பாடு செய்வோருக்கு இந்த மசோதாவின்படி மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக தவறான விளையாட்டு குறித்து விளம்பரம் செய்வோருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க இந்த மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குற்ற வழக்கில் தண்டனை பெற்று முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்கம் வகை செய்யும் புதிய சட்ட மசோதாவை எதிர்க்கட்சிகளின் அமளிக்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். பீகார் வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை இன்று அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகல் இரண்டு மணிக்கு அவை கூடியபோது உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி குழப்பத்தை ஏற்படுத்தினர். இதற்கிடையே அரசியலமைப்பு மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, யூனியன் பிரதேச அரசு மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது திருத்த மசோதா ஆகிய மூன்று மசோதாக்களை அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டம் மற்றும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று கூறி காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் தலைச்சிறந்த தலைவராக திகழ்வார் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் ஒருமித்த ஆதரவுடன் சி பி ராதாகிருஷ்ணன் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பதாக கூறியுள்ளார்.
தேசத்தின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய பங்காற்றி தலைசிறந்த குடியரசு துணைத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் திகழ்வார் என்ற நம்பிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா, கிரண் ரிஜிஜு மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்களான சிராக் பஸ்வான், ராஜீவ் ரஞ்சன் சிங், பிரபுல் பட்டேல், தம்பிதுரை உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நாட்டின் புகழ்பெற்ற தலைவர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகள் அமைந்துள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பிரேரணி ஸ்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் மலரஞ்சலி செலுத்தினார். முதலில் அண்ணல் காந்தியடிகளின் சிலையை வணங்கிய அவர் பின்னர் மற்ற தலைவர்களுக்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். இண்டி கூட்டணியின் வேட்பாளரான சுதர்சன் ரெட்டி நாளை தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறும். அகண்ட அலைவரிசை, யூபிஐ மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் இந்தியாவின் தொழில்நுட்ப மேம்பாடு குறித்து உலக நாடுகள் தற்போது ஆய்வு செய்து கொண்டிருப்பதாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா எழுதியுள்ள கட்டுரையை தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் பகிர்ந்துள்ளார். அதில் இந்தியாவின் குறைந்த செலவில் தரமான அகண்ட அலைவரிசை சேவை வழங்கப்படுவது எவ்வாறு சாத்தியமானது என்பதே உலக நாடுகளின் கேள்வியாக இருப்பதாக கூறியுள்ளார். மேலும் ஃபைவ் ஜி சேவை, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், இணைய வழி பாதுகாப்பு ஆகியவற்றின் மூலம் இந்தியா சாதனையில் புதிய உச்சத்தை எட்டும் என மத்திய அமைச்சர் கூறியிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் இருபத்தி ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் புதிய உறுப்பினர்களை சேர்த்து புதிய சாதனை படைத்துள்ளது. கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இதுவே அதிகபட்ச மாதாந்திர சேர்க்கையாகும். இது தொடர்பாக வெளியாகியுள்ள தரவுகளில் புதிதாக இணைந்தவர்களில் பத்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் பேர் முதல் முறையாக பதிவு செய்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக இணைந்தவர்களில் ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. குறைதீர் கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ள காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இன்று காலையில் குறைதீர் கூட்டத்தின் போது பொதுமக்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் முதலமைச்சரை தாக்க முயற்சித்துள்ளார். இதில் முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முகம் மற்றும் தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் குஜராத்தை சேர்ந்த ஒருவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
குஜராத் மாநிலத்தின் கடலோர மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக இன்றும் கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. குறிப்பாக ஜுனாகத், கிர் சோம்நாத், தேவ்பூமி துவாரகா ஆகிய மாவட்டங்களில் கனமழை பதிவானது. கனமழை காரணமாக நீர்நிலைகள் நிரம்பியதால் தாழ்வான பகுதிகள் அனைத்தும் நீரால் சூழப்பட்டு தீவு போல மாறியது. ஜுனாகத் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கடலோர மாவட்டங்கள் வழியாக செல்லும் பாதைகள் மூடப்பட்டுள்ளன. கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யா இடையேயான நட்புறவு தொடர்ந்து மேம்பட்டு வருவதாக ரஷ்ய தூதரக கூட்டமைப்பின் துணைத் தலைவர் ரோமன் பாபுஷ்கின் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள அவர் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இந்தியாவும் ரஷ்யாவும் பரஸ்பர நட்பு நாடுகள் என்றார். இருதரப்பும் பரஸ்பர புரிதலோடு செயல்படுவதால் இவ்விரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவு தடையின்றி தொடர்ந்து விரிவடைந்து வருவதாக குறிப்பிட்டார். இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் ரஷ்ய பயணமும் ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்திய வருகையும் இவ்விரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் ரோமன் பாபுஷ்கின் தெரிவித்தார். மனிதாபிமான அடிப்படையில் பெரு நாட்டிற்கு முப்பத்தி இரண்டு டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெரு நாட்டில் நீர்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உதவுவதற்கு ஏதுவாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் யூனிட் திரவ மருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், ஏழு நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
இந்திய விடுதலை போராட்ட வீரரான மாவீரன் ஒண்டி வீரனின் இருநூற்று ஐம்பத்தி நான்காவது நினைவு தினமான இன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், மாவீரர் பூலித்தேவனின் படையில் படைத்தளபதியாக இருந்தவர், எதையும் தனித்து துணிச்சலுடன் எதிர்கொண்டவர், தனியொருவராக சென்று ஆங்கிலேய படைகளை வலிமையுடன் எதிர்கொண்டவர், ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுப்பு தெரிவித்த காரணத்திற்காக தங்கள் ஊரான நெற்கட்டான் செவ்வயலை தாக்க வந்த ஆங்கிலேய படையை எதிர்த்து பூலித்தேவரோடு இணைந்து தலைமை தாங்கி வெற்றி கண்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து விடுதலை போரில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து தன்னந்தனியே பகைவர்களை வென்ற மாவீரன் ஒண்டி வீரன் அவர்களது நினைவை போற்றி வணங்கிடுவோம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மாவீரர் ஒண்டி வீரனின் நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்து நெற்கட்டும் செவலை நெற்கட்டான் செவலாக மாற்றி அந்நிய ஆதிக்கத்திற்கு சவால் விட்ட மாவீரர் ஒண்டி வீரனை அவரது நினைவு நாளில் வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சிப்பாய் புரட்சிக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே விடுதலை உணர்வோடு தென் தமிழ்நாட்டின் மாவீரர்களான பூலித்தேவனும் படைத்தளபதி ஒண்டி வீரனும் போர் செய்த வீர வரலாற்றை இந்தியா முழுவதும் பறைசாற்றுவோம் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே ஒண்டி வீரனின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நாமக்கல்லில் பாஜக சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரன் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அங்குள்ள மணிக்கூண்டு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் கே பி சரவணன் மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளும் மரியாதை செலுத்தினர். சத்தீஸ்கரில் பத்து பெண்கள் உட்பட இருபத்தி ஒன்பது மாவோயிஸ்டுகள் இன்று சரணடைந்தனர். சரணடைந்தவர்களை பிடித்துக் கொடுத்தால் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி அளிக்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் இவர்கள் இன்று சரணடைந்தது குறிப்பிடத்தக்கது. இவர்களில் இருபத்தி ஓரு மாவோயிஸ்டுகள் தண்டோவாடா மாவட்டத்தில் ஆயுதங்களை ஒப்படைத்தனர். அதே நேரத்தில் எட்டு பேர் நாராயண்பூர் மாவட்டத்தில் காவல்துறை மற்றும் மத்திய ஆயுதப்படைகளின் மூத்த அதிகாரிகள் முன் சரணடைந்தனர். மாநில அரசின் மறுவாழ்வு கொள்கையின் கீழ் சரணடைந்த ஒவ்வொரு மாவோயிஸ்டுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் விவசாய நிலங்களுக்கான பயிற்சியும் அரசாங்கத்தால் வழங்கப்பட உள்ளது. திமுகவின் வரலாற்று பிழையை தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பாஜக மூத்த தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவளிப்பது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியான விஷயம் என தெரிவித்துள்ளார். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட போது திமுக அவரை ஆதரிக்கவில்லை என்ற தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது மீண்டும் அதே தவறை திமுக செய்வதாகவும் கூறியுள்ளார்.
இது ஒரு தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான நாள் என்பதும் வரலாற்றில் குறிக்கப்பட வேண்டிய நாள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அவர் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்படுவார், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் நெடுநாளைக்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு உயர் பதவிக்கு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் பாரத பிரதமருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் சென்னை மாநகராட்சியின் முடிவை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை என்ற நீதிபதி கடைசியாக அவர்கள் பெற்ற ஊதியத்தை வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டுமென உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் ஆகிய மண்டலங்களின் தூய்மை பணிய தனியாருக்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதிமூன்றாவது நாளாக போராட்டம் நீடித்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி நள்ளிரவில் அனைவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அப்போது சிலரை குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்தனர். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. திண்டுக்கல், தென்காசி மாவட்டங்களில் பத்து இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். திண்டுக்கல் பேகம்பூர் பூச்சிநாயக்கன்பட்டி ஜின்னா நகரில் வசித்து வருபவர் ஷேக் அப்துல்லா எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட பொருளாளராக இருந்து வருகிறார். இவரது வீட்டில் காலை ஆறு மணி முதல் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இவருக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருப்புவனம் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த ராமலிங்கம் கொலை வழக்கில் தொடர்பு உள்ளதாகவும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பு வைத்துள்ளதாகவும் கிடைத்த தகவலின் பேரில் அவரது வீட்டில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் ஷேக் அப்துல்லா தேசிய புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அங்கு அதிகாரிகள் ஷேக் அப்துல்லாவிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் தென்காசி மாவட்டத்திலும் வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் கொடைக்கானல் என பத்து இடங்களில் என் ஐ ஏ சோதனை நடைபெற்ற நிலையில் முக்கிய ஆவணங்கள் மற்றும் கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்குகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தையொட்டி நாடு முழுவதும் விநாயகர் சிலையினை விற்பனை செய்து வரும் ஐயன் கோயில் பட்டு கிராம மக்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரத்தை அடுத்துள்ள ஐயங்கோயில்பட்டு என்ற கிராமத்தில் உள்ள மக்களின் பாரம்பரிய தொழில் களிமண்ணாலான சிலைகள் மற்றும் பொம்மைகள் செய்வது. பத்து ஆண்டுகளுக்கு முன் குடிசை தொழிலாக செய்து வந்த இவர்கள் தற்பொழுது மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் கடன் பெற்று இந்தியா முழுவதும் விநாயகர் சிலைகளை விற்பனை செய்யும் அளவிற்கு வளர்ந்துள்ளனர். இந்த கிராமத்தில் நாற்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விநாயகர் சிலைகள் தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு அடி முதல் பத்து அடி வரை உயரம் உள்ள சிலைகள் இங்கு செய்யப்படுகின்றன. முற்றிலும் ரசாயனம் இல்லாத மரவள்ளி கிழங்கு மாவை மூலப்பொருளாக கொண்டு இந்த சிலைகள் செய்யப்படுகின்றன. ரசாயனம் இல்லாத வண்ணங்களே இங்கு தீட்டப்படுகின்றன.
இதுகுறித்து மத்திய மாநில அரசுகளின் விருது பெற்ற சிலை வடிவமைப்பாளர் திரு விஷ்ணுராஜ் கூறுகையில்,
இங்கே நாங்கள் விநாயகர் சிலைகள் ரெண்டு அடியிலேருந்து பத்தடி வரைக்கும் செய்துட்ருக்கோம். மரவள்ளி கிழங்கு, அதாவது கெமிக்கல் அல்லாத சூழ்நிலைக்கு தகுந்த மக்கக்கூடிய பொருள்கள் செய்கிறதுனால இது எல்லாமே இங்கேருந்து செய்கிறோம், உற்பத்தி ஆகுது. இந்த ஐயங்கோயில்பட்டு கிராமத்தில் கிட்டத்தட்ட நாற்பது குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வரோம். இந்த நாற்பது குடும்பங்களும் முதல்ல இந்த விநாயகர் சிலை செய்கிறது தொழிலை தான் முன் மும்முரமாக செய்திருக்கோம். நானும் முதல்நிலை பட்டதாரி படிச்சுட்டு இந்த இந்த குலத்தொழிலே நான் வந்து செய்து வளர்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாடல்கள் செய்து செய்துக்கிட்டு இதை வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஆண்களுக்கு நிகராக இங்கு எல்லா பணிகளையும் பெண்களும் செய்து வருகின்றனர். சிலை செய்வது, வண்ணம் தீட்டுவது போன்ற அனைத்து பணிகளையும் செய்து வருவதாக வடிவமைப்பாளர் திருமதி கீதா கூறுகிறார்.
எங்களுக்கு இதில் வந்து வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலயமா மானிய கடன் பெற்று இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு குடும்ப வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இதில் வந்து ப இந்த தொழிலை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நிறைய பெண்கள் வந்து ஈடுபட்டு இதில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இந்த வேலையை வந்து எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறோம்.
இங்கு உற்பத்தி செய்யப்படும் சிலைகள் ரூபாய் இரண்டாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் இவர்களது சிலைகள் தற்பொழுது விற்பனை செய்யப்படுகின்றன. கைத்தொழிலும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மத்திய அரசின் கடன் பெற்று வாழ்ந்து காட்ட முடியும் என்பதற்கு இப்பகுதி மக்கள் நிரூபித்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
மண்வளத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்து நீண்டகால விவசாய உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் பிரதமரின் பி எம் பிரணாம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
மத்திய அரசின் பி எம் பிரணாம் திட்டம் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, விழிப்புணர்வு, உருவாக்கம், ஊட்டச்சத்து மற்றும் மேம்பாடு ஆகியவற்றை குறிக்கிறது. விவசாயிகள் தாய் பூமியை நம் சொந்த தாயைப் போல கவனித்து அதை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கான ஒரு தனித்துவமான நடவடிக்கைக்காக பாரத பிரதமர் திரு narendramodi யால் உருவாக்கப்பட்டது இத்திட்டமாகும். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மாச்சத்திரம் அருகே சென்னை உர நிறுவனம் சார்பில் விவசாயிகள் கருத்தரங்கு நிகழ்ச்சியில் ஏராளமான விவசாய பெருமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அவர்களுக்கு துறை சார்ந்த வல்லுநர்கள் பி எம் பிரணாம் திட்டம் குறித்து எடுத்துரைத்தனர். விவசாயிகள் அதிக உற்பத்திக்காக ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகப்படியான பயன்பாடு தாய் பூமியை நோய்வாய்ப்படுத்துகிறது மற்றும் அதன் உற்பத்தி திறனை குறைக்கிறது. மேலும் அதிகப்படியான ரசாயன பயன்பாடு புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களை ஏற்படுத்தும் என்பதால் உரங்களின் சீரான பயன்பாட்டை பின்பற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. சென்னை உர நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு விவசாயிகளுடன் கருத்தரங்கு நிகழ்ச்சிகள் மூலம் நிலையான விவசாய நடைமுறைகளை செயல்படுத்தி மண் வளத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்து நீண்டகால விவசாய உற்பத்தியை அதிகரிக்கும் என்பதை வலியுறுத்தியும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது.
நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஏக்கரா நிலம் வச்சுட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் வேர்க்கடலை நெல் போடுவேன். இந்த மருந்து மெடிக்கல் இந்த மருந்துங்கள்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என் மண் வளமே போயிடுச்சு. நான் அந்த ஆர்கானிக் உரம் வந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி மூட்டை எடுத்துன்னு போய் போட்டு கலந்து போட்ட பிறகு கதிர் நல்லா வாங்குது. நான் அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த திட்டத்தை அறிவித்த மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
இது முன்னே நான் அதிகமாக இந்த டிஏபி, யூரியா அதெல்லாம் போட்டிருந்தேன். இது போட்ட பிறகு என்னுடைய பயிர் நல்லா இருக்குது. நான் அதிகமாக மருந்தும் யூஸ் பண்ணுறதில்ல, அதிகமாக மருந்தும் அடிக்கிறதில்ல. இது போடுறதால இது ஈல்டும் ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை எக்ஸ்ட்ராவாக வருது எனக்கு. இதனால் ரொம்ப ப்ராப்பர்ட்டி கிடைக்குது.
சென்னை உர நிறுவனத்தின் கூடுதல் மேலாளர் திரு பாஸ்கரன் கூறுகையில்,
வந்து பார்த்திங்கன்னா பூமி தாயை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றணும். வந்து அதாவது சுற்றுப்புற சூழ்நிலைகள் மாசுபடுதல், நிலங்கள் மாசுபடுதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாமல் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நிறையா யூஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் என்று சொல்லப்படுகின்ற ஃபெர்டிலைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செயற்கையாக தயாரிக்கப்படுகின்ற உரங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைக்கணும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
விவசாயிகளின் வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் தேசிய மின்னணு வேளாண் சந்தை திட்டத்தினால் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற தென்னை விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
விவசாயிகள் தங்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்யவும், விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப்பெறவும் வேளாண் விளைபொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் தேசிய மின்னணு வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தில் இணைக்கப்பட்டிருப்பதன் மூலம் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். தேசிய வேளாண் சந்தை திட்டம் துவங்கப்பட்டு தற்போது வரை இங்கு பாரம்பரிய நெல் மற்றும் சன்னரக நெல் வகைகள் மற்றும் தேங்காய், மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஆகியவை ஈனாம் திட்டத்தின் மூலம் பதிமூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு மறைமுக ஏலங்கள் மூலமும் இருபத்தி மூன்று கோடி மதிப்பிலான இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூத்தி இருபது மெட்ரிக் டன் அளவுள்ள விவசாய பொருட்கள் இங்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு உள்ளூர் விவசாயிகளும் முன்னூற்றி நாற்பத்தி மூணு உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளும் பயனடைந்துள்ளனர்.
நெல் அதிகமாக இந்த பகுதியில் பிரதானமாக பயிர் செய்யப்படுவதால் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்படுகிற நெல்லை தவிர்த்து பாரம்பரிய ரகங்கள் மற்றும் சன்ன ரக நக ரகங்களை ஈனாம் மூலமாக விற்று தருவதற்கு விவசாயிகள் கேட்டுக்கொண்டனர். மேலும் நாட்டு சர்க்கரை, எள், பயறு வகைகள், நிலக்கடலை போன்ற விளைபொருள்களையும் விவசாயிகள் கொண்டு வரும் பட்சத்தில் இங்கு விற்று தரும் தரப்படும் என்று விவசாயிகளுக்கு உறுதியளிக்கப்பட்டது.
இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டதுக்கு பின்னாடி எங்களுக்கு வந்து எங்களோட தேங்காய்க்கு உண்டான விலை என்னென்னு நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். இங்கே வந்ததுனால எங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குது. ஈனாம் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கும் நேரடி நேரடியாக வர முடியாமல் தூரத்தில் இருக்க தமிழ்நாடு அளவில் இருக்க விவசாய வியாபாரிகள் வந்து இங்கே இருக்க தேங்காய்களை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமாக பார்த்து அந்த விலையை கோட் பண்ணுறதுனால இன்னும் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்குது.
நாங்கள் அந்த தேங்காவை இங்கே கொண்டு வந்து முதல் தடவை ஒரு எட்டாயிரம் காய் தான் கொண்டாந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த மூன்று வருடங்களாக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் காய் கூட எங்களுக்கு கிட்ட கிட்ட ஒரு இருபது லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் கிடைச்சிருக்கு. அது பெரிய ஆச்சரியமான ஒரு சூழ்நிலைன்னு தான் நான் சொல்லணும்.
மட்டை தேங்காய், கொப்பரை ரெண்டுமே ஏலத்துக்கு வருகிறது. எங்களுக்கு வெளியில் அலையிறதுக்கு இங்கே வந்து வாடிப்பட்டி வேளாண் உற்பத்தியில் வர்றதுக்கு எங்களுக்கு அலைச்சல் கம்மி, லாபமும் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
இந்நிலையில் மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் மறைமுக ஏல விற்பனை துவங்கப்பட்டு ஆறு ஆண்டு நிறைவேற்றுக் கொண்டிருப்பதனை கொண்டாடும் விதமாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளை வேளாண் வணிகம் துணை இயக்குநர் திருமதி மெர்சி ஜெயராணி கௌரவித்து விருது வழங்கி பாராட்டு தெரிவித்தார். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
கஜகஸ்தானில் நடைபெறும் பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுருச்சி இந்தர் சிங் இணை வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி கஜகஸ்தானில் உள்ள ஷிம்கென்ட் நகரில் நடைபெற்றது. இதில் இந்திய வீரர்களான சௌரப், இந்தர் சிங் இணை தைபேவின் லியோ ஹெங்யூ, ஷியை ஷியாங் சென் இணையை பதினேழுக்கு ஒன்பது என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.